Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த 21 நாள் உபவாச கூட்டம் மகிமையா ஓடி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நேற்று 15வது நாள் ரெவரண்ட் டோனி அவர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். அநேக வாக்குத்தத்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லி பலப்படுத்தினார். அநேகரோடு ஆவியானவர் இடைப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு 16வது நாள் உபவாசம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் விசேஷமாய் ஜேம்ஸ் ராஜ்குமார் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவனுடைய மனுஷன் வருகிறார். பாஸ்டர் ஜேம்ஸ் ராஜ்குமார் அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போகிறார்கள். நீங்க பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. சாயங்காலம் வாங்க, எல்லோரும் சேர்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்து முடிப்பார். சரி, இந்த நாள்ல ஒரு வசனத்தை நான் பைபிள்ல இருந்து வாசிக்க போகிறேன். ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். யோபு 40ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் பெரும் காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவு அருளினார். பாருங்க, அப்பொழுது கர்த்தர் பெரும் காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவு அருளினார். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் பெரும் காற்றில கூட கர்த்தர் பேச வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பாருங்க, பெரும் காற்றிலிருந்து யோபுவுக்கு ஆண்டவர் உத்தரவு அருளினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த உத்தரவு எதிர்பார்க்கறீங்க? எந்த காரியத்தை கர்த்தருடைய சமூகத்தில் எதிர்பார்க்கறீங்க? ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு உத்தரவு அருளும்படி கர்த்தர் இறங்கி வருவார். கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். வாங்க, பெரும் காற்றின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். பெரும் காற்றின் மேன்மையை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கர்த்தருடைய சமூகத்துல கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். பெரும் காற்றிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நீர் உத்தரவு அருளி கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் நீர் பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் கூட இருந்து நடத்தும் அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதியும் பொறுப்படும். கன மகிமைக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.